பாருங்க, இந்த கிருபாதார பலி பிதாவாகிய தேவனை தேவன் தம்முடைய ஒரே பேரானாகிய குமாரனாகிய இயேசுவை அதற்காகவே அனுப்பினார். பலி ஆவதற்காகவே தம்முடைய பிள்ளையை அனுப்புகிறார். இந்த கிருபாதார பலி என்கிற இந்த பலி வேதத்துல இன்னும் ஒரு சில இடத்துல நம்மால கவனிக்க முடியும். வாசிச்சு பாருங்களேன். இந்த ரோமர் எட்டு மூணு வாசிங்க. ரோமர் எட்டு மூணு, ரோமர் எட்டாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்துல பாருங்க. அது எப்படி அவர் கிருபாதார பலியா ஆனார் அப்படின்னா, மாம்சத்தினாலே ஆ
அது எப்படி எனில் அது எப்படி எனில் மாம்சத்தினாலே பலவீனமாயிருந்த நியாயப்பிரமாணம் செய்யக்கூடாததை தேவன் செய்யும்படிக்கு
ஆ செய்யக்கூடாததை தேவன் செய்யும் தேவனே செய்யும்படிக்கு தம்முடைய குமாரனை பாவ மாம்சத்தின் சாயலாக்கி ஆ பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி மாம்சத்தில பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
தம்முடைய ஒரே பேரான பாவ மாம்சத்தின் சாயலாகவும் பாவத்தை போக்கும் பலியாகவும் அனுப்பி அனுப்பி மாம்சத்திலே பாவத்தை ஆக்கினைக்குள்ளாக தீர்த்தார்.
நல்லா கவனிக்கணும் பாருங்க. பழைய ஏற்பாட்டுல பிரமாணங்கள் உண்டு, நியாய பிரமாணம் உண்டு. அது என்ன சொல்லுது? கண்ணுக்கு கண், பல்லுக்கு பல்லு. ஒரு கன்னத்துல அரைச்சா அடுத்த கன்னத்திலயும் வாங்கி அரைன்னு சொல்லுது. அடுத்தவனுடைய பொருளை நீ இச்சித்தா உன் பொருள் அதுக்கு ஈடாக கொடுக்கணும். நீ விக்கிரக ஆராதனை செய்தன்னா சாகணும். உன் தகப்பனும் தாயும் நீ தூஷித்தா நீங்க சாகணும் அப்படி என்று சொல்லி தண்டனைகளை பிரமாணங்களே சொல்லப்பட்டிருக்கும். சட்டம் இருக்கும், இந்த சட்டத்தை மீறினா தண்டனை இருக்கும். அதுதான் நியாயப்பிரமாணம். அதனால நமக்கு பாவத்திலிருந்து விடுதலை கிடைக்கல. ஆனா இயேசு என்ன பண்ணினாராம்? பிதாவாகிய தேவன் இயேசுவை இந்த தண்டனைகள் எல்லாவற்றையும் அனுபவித்து என்னுடைய சார்புல முடிக்கும்படியாக அவர் இறங்கி வந்தார். அதுதான் கிருபாதார பலி. ஆமென் சொல்லுங்க. ஆமென். ரோமர் பத்து நாலுல வாசிச்சீங்கன்னா நியாய பிரமாணத்தினுடைய முடிவாக இயேசு இருக்கிறார். ரோமன்ஸ் டென் வர்ஸ் ஃபோர் வாசிங்க.
விசுவாசிக்கிற எவனுக்கும் நீதி உண்டாகும்படியா கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தின் முடிவாயிருக்கிறார்.
ஆ ஆ அவர் அவர் தான் ஆரம்பிச்சார். இப்படிதான் பண்ணணும், அப்படிதான் பண்ண, பண்ணலைன்னா உனக்கு சாவு, பண்ணலைன்னா உனக்கு அடி, உன்னை கட்டி வச்சு அடிப்பாங்க, கல்லால் அடிப்பாங்க. ஒரு ஆள் விபச்சாரத்துல கையும் களவுமா பிடிக்கப்பட்டாங்கன்னா கல்லால் அடிக்கணும். ஓய்வு நாளை நீ பரிசுத்தமாய் ஆசரிக்கலைன்னா சாகணும் என்று சொல்லி சட்டங்களை நியாயப்பிரமாணத்தின் மூலமாய் கர்த்தர் வைத்தார். ஆனா இப்போ புதிய ஏற்பாட்டுல இயேசு கிறிஸ்து அவை எல்லாவற்றையும் முடித்தார். இப்ப நியாய பிரமாணம் இல்ல. ஆனா யார் இருக்கிறாங்க அப்படின்னா இயேசு சுவாமி. அல்லேலூயா. அவர் பலியானார். ஒரே முறை பலியாகி இந்த நியாய பிரமாணத்துக்கு ஒரு முடிவை கட்டிட்டார். முடிவை கட்டினதுன்னா அதுதான் கிருபாதார பலி. அடுத்தது வேதத்துல வாசிக்கிறோம் பாருங்க. ஒன்னு யோவான் ரெண்டாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. ஒன்னு யோவான் ரெண்டு.
இரண்டாவது வசனம்.
நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே.
நம்முடைய பாவங்களை நிவர்த்தி செய்கிற கிருபாதார பலி அவரே. ஆ.
நம்முடைய பாவங்களை மாத்திரமல்ல, சர்வலோகத்தின் பாவங்களையும் நிவிர்த்தி செய்கிற பலியாயிருக்கிறார்.
ம். ஆ. ஆ. ஆமென். இப்ப பாருங்க, நிறைய பேர் சொல்லுவாங்க இயேசு சுவாமி அவர் இங்கிலீஷ்காரங்களுடைய கடவுள்னுவார். ஆனா வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு, சர்வ லோகத்தினுடைய பாவத்தையும் அவர் நிவர்த்தியாக்கினார். அதுதான் கிருபாதார பலியாக இருந்தார். அந்த காலத்துல பாவம் செஞ்சான்னா ஒரு மிருகத்தை பலி கொடுக்கணும். ஆனா இப்போ அது இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, ஒருவர் பலியாய் மாறி போனார். அதுதான் ஆண்டவராக இயேசு. சிலுவையில அவர் பலியானார். அதுதான் கிருபாதார பலி. இவர் ஏன் இப்படி செய்யணும் என்று சொல்லி வேதத்தில் எழுதப்பட்டிருக்கு பாருங்க. எபேசியர் ஐந்தாவது அதிகாரம் இரண்டாவது வசனத்தை வாசிங்க. ஏன் இயேசு நமக்காக கிருபாதார பலியாக மாறி போக வேண்டும்? எபேசியர் ஐந்து இரண்டாவது வசனத்தை வாசிப்போம்.
கிறிஸ்து நமக்காக தம்மை தேவனுக்கு சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல
கிறிஸ்து நமக்காக சுகந்த வாசனையான காணிக்கையாகவும் பலியாகவும் ஒப்பு கொடுத்து நம்மில் அன்பு கூர்ந்தது போல
நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள்.
நீங்களும் அன்பிலே நடந்து கொள்ளுங்கள். அல்லேலூயா. அவர் எதுக்காக பலியானாரா? அவர் உன்னை நேசிக்கிறார். இயேசு உங்க மேல அன்பு கூறுகிறார். அவர் உங்களை நேசிக்கிற பலியினால பலியாய் மாறி போனார். பக்கத்துல ஆளை தட்டி சொல்லுங்க, இயேசு உன்னை நேசிக்கிறான்னு சொல்லுங்க. இயேசு உன்னை நேசிக்கிறார். Jesus loves you. அவர் உன்னை அதிகமாய் நேசிக்கிறபடியினால, கவனிங்க, அவர் உங்க மேல அன்பு கூறுகிறபடியினாலதான் அவர் பலியாக மாறி போனார். ஆமென் சொல்லுவோம். ஆமென்.